आलयं करुणालयं चन्द्रशेखर शरणालयम्।
ஓம் ஸ்ரீ மகாபெரிவா பாதமே துணை. சரணாலய பக்தர்களுக்கு என்னுடைய இனிய காலை வணக்கங்கள். நான் வெகு நாட்களுக்கு பிறகு உங்களை சந்திக்கின்றேன். உங்களுக்கு என்னுடைய உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் என்னுடைய இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். பெரிவாளினுடைய கருணையினால ஆழ்வார்களினுடைய பக்தியும் அவர்கள் தமிழ் தொண்டும் என்ற தலைப்பு இன்றையிலிருந்து திரும்பவும் தொடர்கிறோம். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது திருப்பாழ திருப்பாணாழ்வாரினுடைய சரிதமாகும். ஒரு திவ்ய தேசமும் ஒரு அவதார ஸ்தலமும் சேர்ந்து இருப்பது என்பது மிகவும் ஆச்சரியப்படக்கூடிய விஷயம். அந்த மாதிரி அமையிறதுங்கிறது வந்து ரொம்ப ரேர் கேஸ். திருப்பாணாழ்வார் பெருமாளை அலங்கரிக்கும் ஸ்ரீவத்சம் என்கின்ற ஆபரணம் அணியலன் அதனுடைய ரூபமாக அவரித்து அவதரித்தவர் என்று புராணங்கள் சொல்லுகின்றன. இவருடைய அவதாரம் செய்த ஸ்தலம் இந்த உறையூர் என்று திருச்சிராப்பள்ளிக்குள்ளே ஒரு இடம். அதில் நாச்சியார் கோவில் என்ற அந்த பெருமாள் கோவில், மன்னிக்க வேண்டும், நாச்சியார் கோவில் என்ற பெருமாளினுடைய கோவில் தான் அவருடைய அவதார ஸ்தலமும் கூட. இங்கே வருகின்ற இந்த கிளிப்பிங்ல முதல்ல வந்து உங்களுக்கு இந்த கோவில் சிறிய கோவில் தான். இந்த கோவிலுடைய கோபுர காட்சி தெரியும். பிறகு அதை தொடர்ந்து ரெண்டு வீடியோக்கள். அந்த கோ எப்பொழுதுமே நான் வழக்கம் போல அந்த கோவில் எப்படி அமைந்திருக்கிறது என்று காண்பிப்பதற்காக கொடுப்பேன் அல்லவா? அவ்வாறாக இந்த கோவிலையும் இந்த நாச்சியார் கோவிலுடைய உட்புற மண்டபம் சிறிய தோற்றம் தான், ஆனால் மிக அருமையாக அமைந்த கோவில் கொடுத்திருக்கிறேன், பாருங்கள்.
பார்த்தீர்களா? இந்த திருப்பாணாழ்வாரும் ஆண்டாளைப் போல கண்டெடுக்கப்பட்டவர் தான், அயோனிஜர் தான். அவ்வாறாக கண்டெடுக்கப்பட்டவர்களை நாம் அயோனிஜர்கள் என்று அழைக்கின்றோம் என்று நான் முந்தைய எபிசோடுகளில் சொல்லியிருந்தேன். அயோனிஜர்கள் என்றால் தாயினுடைய யோனி வழியாக பிறக்காதவர்கள் என்ற பொருள் என்று நான் விளக்கியிருந்தேன் அல்லவா? ஆகவே திருப்பாணாழ்வாரும் ஒரு அயோனிஜர் தான். உறையூரிலே பஞ்சம குலத்திலே சேர்ந்த தம்பதிகள் கணவன் மனைவி இருவரும் வயல்வெளியில் வேலை செய்வதற்காக சென்று சென்ற பொழுது அங்கே கண்டெடுத்த ஒரு குழந்தை அவர்தான் வான நம்முடைய ஆழ்வார் ஆழ்வார் பெருமான். அந்த திருவரங்கத்து பெருமானே இந்த பிள்ளை இல்லாத தமக்கு கொடுத்த வரமாக நினைத்து மிக்க சந்தோஷத்துடன் அந்த குழந்தையை எடுத்துச் சென்று பாணர் என்று பெயர் வைத்து வளர்க்கலானார்கள். இந்த குலத்தவர்கள் மிருகங்களினுடைய தோலை வைத்து பறை என்ற ஒரு பொருளை, இசைக்கருவியை செய்து அதை இசைத்து பாடுவதை வழக்கமாக கொண்டிருந்தார்கள். ஊர் மக்கள் எல்லோரும் இந்த குலத்தவரை வித்தியாசப்படுத்தி ஒதுக்கி வைத்திருந்தார்கள். மிக வருத்தப்பட வேண்டிய விஷயம். ஊருக்கு வெளியே சேரி ஒன்றில் இவர்கள் ஒரு கூட்டமாக தங்களுடைய குடியிருப்பை அமைத்துக் கொண்டு வாழ்ந்து வசித்து வந்தார்கள் இந்த சேரியிலே. அந்த நாட்களிலே இவர்களுக்கு கோவில்களுக்குள் சென்று தரிசனம் செய்வது கூட அனுமதி மறுக்கப்பட்டு இருந்தது. அப்பேற்பட்ட காலம் அது. வெகு தூரத்தில் நின்று கோபுரத்தை பார்த்து பகவானாக நினைத்து கன்னத்திலே போட்டு மகிழ்வதை வழக்கமாக வைத்திருந்தார்கள். இது காரணமாக மிகவும் வருந்தி தாழ்வு மனப்பான்மை கொண்டு மது அருந்துதல், புலால் உண்ணுதல் இவற்றையெல்லாம் வழக்கமாக ஏற்றுக்கொண்டு அவற்றுக்கு அடிமைகளாகி இருந்தார்கள் இந்த கூட்டத்தினர். இந்த நிலைமையில்தான் பாணர், இந்த சூழ்நிலையில் தான் பாணர் அங்கு வளர்கிறார். அவருக்கு அந்த சேரியிலே தான் வாசம். அங்கே இருந்து நடந்து சென்று காவிரியினுடைய கரையிலே நின்று கொண்டு தூரத்திலே தெரியும் ரங்கனுடைய கோபுரத்தை, இந்த ராஜ கோபுரங்களை பார்த்து பள்ளி கொண்ட பெருமாளை கற்பனை செய்து கொண்டு பக்தி செலுத்துவதை மிகவும் வழக்கமாக கொண்டிருந்தார். ரங்கநாதர் என்றால் பாணருக்கு அத்தனை பிரியம். பாடும்பொழுது கூட தம்பூரா என்னும் ஒரு சிறிய இசைக்கருவியை வைத்துக் கொண்டு இசைத்து பாடுவதை வழக்கமாக வைத்திருந்தார். ஆதி அந்தமில்லாத ரங்கா ரங்கா, இந்த மேதினியே உனதன்றோ ரங்கா ரங்கா, சாதியிலே சிறியனானேன் ரங்கா ரங்கா, உன் ஜோதியிலே இடமளிப்பாய் ரங்கா ரங்கா என்று புலம்புவாராம்.
இவரை மக்கள் பித்தன் என்று சொல்லி கேலி செய்தார்கள். ஆனால் அவர் எதையும் பொருட்படுத்தவில்லை. உயர் சாதியிலே பிறந்து கோவிலுக்குள்ளே சென்று பகவானை தரிசிக்க முடியவில்லையே என்ற பெரும் ஏக்கம் கொண்டிருந்தார். பகவான் அந்த உண்மையான பக்திக்கு வயப்பட்டவன். அவன் ஸ்ரீரங்கத்து கோவிலினுடைய தலைமை பட்டர். பட்டர் என்பது இந்த தலைமை பூசாரிக்கு பட்டர் என்று சொல்வார்கள். அவர் மூலமாக பாணரினுடைய பக்திக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்தான் பகவான். அப்படி அங்கீகாரம் கொடுக்க கொடு கொடுப்பதற்கு முடிவு செய்த பெருமாள் என்ன செய்தார் என்று பார்ப்போமா? லோகசாரங்கர் ஒரு வேத பிராமணர், முனிவர் போல தீட்சை உடையவர். அரங்கன், அந்த திருவரங்கன் பள்ளி கொண்ட பெருமாள், இந்த ரங்கநாதனுக்கு பூஜை நியமங்களிலெல்லாம் ரொம்ப சரியாக இருக்க வேண்டும், ஒரு துளி பிசகு கூட இருக்கக்கூடாது என்பதில் கவனமாக இருக்கக்கூடியவர். அவர் தலைமை பூசாரி. அங்கே அரங்கனுக்காக பூஜா கிரமங்களிலே ஒரு நியமம் என்ன என்றால், காவேரி நீரை எடுத்து வந்து திருமஞ்சனம் செய்வது. காவேரி நீரினால் திருமஞ்சனம் செய்வது ஒரு நிகழ்வு. அந்த அபிஷேகம் செய்வதை ஒரு வழக்கமாக வைத்திருந்தார்கள் மற்ற பூஜா விதா விதானங்களுடன். ஒரு நாள் லோகசாரங்கர் காவேரிக்கு வந்து குடத்திலே நீர் எடுத்துக்கொண்டு சென்று பெருமாளுக்கு அபிஷேகம் செய்வதற்காக பயணித்து வந்தார். அப்போது பாணர் காவேரி ஆற்றங்கரையிலே நின்று கொண்டு தம்பூராவை மீட்டிக்கொண்டு தீனமான குரலிலே ரங்கனை குறித்து பாடிக்கொண்டு மெய் மறந்து நின்றிருந்தார் கோபுரத்தை பார்த்த வண்ணம். லோகசாரங்கர் காவேரி கரைக்கு வந்ததுமே அந்த நதியிலே நீரில் கால்பட நின்று கொண்டு தம்பூராவை மீட்டி பாடிக்கொண்டிருக்கிற பாணரை பார்த்தவுடன் மிகவும் எரிச்சல் ஆனார். ஒரு அசூய அசூயை என்று சொல்வார்கள், வெறுப்பு, அப்படி பார்க்கலானார் பாணரை. தாழ்ந்த சாதியினாச்சே, புலால் உண்ணுவனாச்சே, காவேரி நீரிலே வேறு நின்று தன்னுடைய பா பாதத்தை பட நின்று கொண்டு மாசுபடுத்தி விட்டானே, அவன் கால்பட்ட நீரையா எடுத்து சென்று நான் என்னுடைய ரங்கனுக்கு அபிஷேகம் செய்வேன் என்று டென்ஷன் ஆகிவிட்டார் லோகசாரங்கர். மிகவும் உணர்ச்சி வசப்பட்டார். ஏய் பாணா, விலகினேல் என்று கத்தினார். பாணரோ அவர் தன்னை மறந்த நிலையிலே ரங்கனை நினைத்து பாடுவதிலே மும்முரமாக இருந்தார். லோகசாரங்கரனுடைய கர்ஜனை அவருடைய காதிலே விழவில்லை. கோபமடைந்த லோகசாரங்கர் சுத்தி முத்திலும் பார்த்தார். பார்த்துவிட்டு ஒரு கல் இருந்தது பக்கத்துல, அதை எடுத்து விட்டு எறிந்தார் பாணர் மேல். அவருடைய கவனத்தை கலைக்க வேண்டி அதை பாணர் மேல் விட்டு எறிந்தார். அந்த கல்லும் பாணர் மேல் சென்று விழ நெற்றியிலே பட அவர் நிலை குலைந்து போனார் பாணர்.
நெற்றிலிருந்து ரத்தமும் வடியலானது. சட்டென லோகசாரங்கரை பார்த்த பாணர் பயந்து போய் அந்த இடத்தை விட்டு விலகிக் கொண்டே தான் அவருக்கு தடையாய் நின்றதுக்காக மன்னிப்பும் கேட்டுக்கொண்டு நகர்ந்தார். பின்னர் பாணருக்கு என்ன ஆயிற்று? லோகசாரங்கர் தண்ணீரை எடுத்துக்கொண்டு சென்று திருமஞ்சனம் செய்தாரா? இவற்றை எல்லாம் நாம் வருகின்ற எபிசோட்ல பார்ப்போம். இப்பொழுது வழக்கம் போல நாம் செல்ல வேண்டிய ஆன்மீக அதிசயத்துக்கு போய்விடலாம். ஆன்மீக அதிசயங்கள் என்று பார்க்கும் பொழுது நிறைய கோவில்களில் ஏற்படக்கூடிய அதிசயங்கள் இவற்றையெல்லாம் பற்றி பார்த்து கொண்டு வந்திருக்கிறோம். ஆனால் பக்தர்களுடைய வாழ்விலேயும் பக்தி செலுத்தும் பெரிய பெரிய பண்டிதர்களுடைய வாழ்வில் நடந்த நிகழ்ந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் பார்த்தால் நம்முடைய சனாதன தர்மத்தினுடைய உச்சகட்ட நிலை நமக்கு புரிதலுக்கு வரும். யாருக்கு எங்கெங்கு வலி தருவது, எப்பொழுது வலி நீக்குவது என்றெல்லாம் அந்த அம்பாளுக்குத்தான் தெரியும். அம்பாள் அடியவர்களை நே நோக வைப்பவர்களை காலம் பார்த்து, நேரம் பார்த்து, சமயம் பார்த்து புத்தி புகட்டி விடுவாள், கணக்கை தீர்த்து வைத்து விடுவாள். பாஸ்கராச்சாரியார் அம்பாளுக்கு மிகுந்த அம்பாள் உபாசகர். அம்பாளுக்கு தான் நகை செய்து போட வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அவர் ஒரு தணிகரிடம் சென்று கடன் வாங்கி வந்து அம்பாளுக்காக நகையும் செய்து சார்த்தி விட்டார். மிகுந்த சந்தோஷம் அவருக்கு. அந்த அம்பாளை பார்த்து, ஜொலிக்கின்ற அந்த அம்பாளை பார்த்து தினமும் பூஜை செய்வதை வழக்கமாக வைத்திருந்தார். அவருக்கு அதிலே பரம சந்தோஷம். வாங்கிய கடனை திருப்பி அடைக்க வேண்டிய காலம் நெருங்கிக் கொண்டிருந்தது. ஒரு பௌர்ணமி நாள் சாயங்காலத்தன்று லலிதா சஹஸ்ரநாம அர்ச்சனை செய்து கொண்டு அமர்ந்திருந்தார் பாஸ்கராச்சாரியார். கடன் கொடுத்தவரோ நேரங்காலம் தெரியாமல் கடனை கொடுக்க வேண்டிய காலம் நெருங்கிவிட்டதை உணர்த்த வேண்டும் என்பதற்காக பாஸ்கராச்சாரியாருடைய வீட்டிற்கு வந்தார். அவர் வந்ததை ஆச்சாரியார் கவனிக்கவில்லை. அவர் பூஜையிலே லயித்திருந்தார். அவர் சுற்றி நடப்பது எதையுமே சிந்தனையில் ஏற்றுக்கொள்ளவில்லை. பரதேவதையான அம்பாளிடம் லலிதா பரமேஸ்வரி திரிபுர சுந்தரி மட்டுமே அவருடைய கவனத்தில் இருந்தாள். வீடு தேடி வந்தவருக்கு மரியாதை தரவில்லை என்று கோபம். தேவி உபாசகர் என்றோ அவர் பல சிஷ்யர்களுக்கு குரு என்றோ எதையுமே மனசில் கொள்ளவில்லை அந்த வந்த தணிகர். வெளியிலே இருந்தபடியே, ஓஹோ, ஆத்துக்கு வந்தவர்களை வா என்று கூட சொல்ல தெரியாதோ உங்களுக்கு? கடன் வாங்கும் பொழுது இருந்த மரியாதை இப்பொழுது இல்லையோ, மறந்து விட்டதோ? சுவாமி, உங்க ஆத்துக்கு வந்து சாப்பிடறதுக்காக நான் வரவில்லை.
கொடுத்த கடனை திரும்பித்தர நாளாயிற்று என்று சொல்லுவதற்காக ஞாபகப்படுத்த வந்தேன் என்று கடுமையான வார்த்தைகளை சொல்லிவிட்டு விறுவிறு என்று நிற்காமல் நகர்ந்து சென்றார். அதே சமயம் சரியாக லலிதா சஹஸ்ர நாமத்திலே நாம அர்ச்சனையிலே அபர்ணா என்னும் நாமம் வந்தது. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் அபர்ணாயை நமக என்று ஆச்சாரியால் அம்பாளுடைய பாதத்திலே குங்குமத்தை சேர்த்தார். சேர்த்தவர் நினைத்துக் கொண்டார். பாஸ்கராச்சாரியார் காதுகளில் அவருடைய வார்த்தைகள் சுடுசொற்கள் விழ விழத்தான் செய்தன. அம்மா லலிதாம்பிகே, அபர்ணா கடனை அபகரிக்கிறவள் என்று வாக்தேவதைகள் எல்லாம் உனக்கு சொல்கிறார்களே, ருணமில்லாதவள் கடன்படாதவள் என்று சொல்கின்றனவே எல்லாம். நீ பக்தர்கள் கேட்பதை விட அதிகமாக கொடுத்து அவர்களுக்கு கடன்பட்டாய கடன்பட மாட்டாயாமே. என்னோட கடனை தீர்க்க நீ உதவி செய்ய மாட்டாயா? அபர்ணாங்கிற பேரை தாங்கிக் கொண்டிருந்து தீர்க்காமல் எப்படி என்ன நீ அபர்ணா என்ற பெயரை தாங்கிக் கொண்டிருக்க முடியும் அம்பாள் என்று மிகவும் உரிமையோடு மனதிலே கேள்விகள் எழ அம்பாளை பார்த்து கொண்டிருந்தார். அடுத்த நிமிடமே எண்ணத்தை உதறிவிட்டு, அந்த எண்ணத்தை உதறி தள்ளிவிட்டு அம்பாள் மீது லயித்து ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் சண்டிகாயை நம என்று தன்னுடைய பூஜையை தொடர்ந்து விட்டார். அர்ச்சனையை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தார். ஒரு வினாடிதான் குழந்தை அப்படி நினைச்சது என்று அம்பாள் பொறுக்க முடியவில்லை அம்பாளால். அப்பேற்பட்ட பக்தன் அந்த பாஸ்கராச்சாரியார். பஞ்சபிரம்ம பஞ்சபிரம்மாசனத்திலே அமர்ந்திருந்தவள் தன் காலை எடுத்து பாதத்தை மலர் போன்ற பூ போன்ற பாதத்தை கீழே வைத்து அடிமேல் அடி வைத்து நடக்கலானாள். கரும்பும் ஆயுதங்களும் தாங்கிய அத்தனை புஜங்களையும் மடக்கி இரண்டு புஜங்களாக காட்சியை எடுத்துக்கொண்டு இரண்டு கடன்களிலும் தீர்க்க வேண்டிய அந்த பண மூட்டையை, கடன் மூட்டையை ஏந்தி கொண்டு லலிதாம்பிகை நடக்கலானாள். இந்திரன், பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், ஈஸ்வரன் அத்தனை முப்பத்து முக்கோடி தேவர்களும் பூஜிக்கப்பட வேண்டிய அகிலாண்டேஸ்வரி, அந்த பிரம்மாண்ட நாயகி ராஜராஜேஸ்வரி லலிதா பரமேஸ்வரி பாஸ்கராச்சாரியாரினுடைய மடிவை, உன்னுடைய மனைவியினுடைய வடிவத்தை தாங்கிக் கொண்டு அந்த கடன் கொடுத்த தனிகரின் வீட்டை நோக்கி நடக்கலானாள். அப்போது அந்த பொல்லாத வார்த்தை பேசியவர் எங்கோ முட்டி மோதி கொண்டு வண்டியிலிருந்து தூக்கி எறியப்பட்டு வீசப்பட்டு உடம்பெல்லாம் காயத்தோடு வீட்டுக்கு வந்து சேர்ந்திருந்தார். நடுநடுங்கி போய் உட்கார்ந்திருந்தார். அப்போது எட்டு திசைகளும் பிரகாசிப்பது போல மிக அருமையாக அம்சமாக லட்சணமாக ஒரு பெண் தன் இல்லம் நோக்கி வருவதை கண்டார். தன்னை மறந்து இரண்டு கைகளையும் கூப்பி வாருங்கோ வாருங்கோ என்று கூப்பிட்டார். நான் ஸ்ரீ பாஸ்கராச்சாரியாருக்கு வீட்டில் இருந்து வருகிறேன் என்று சொல்கிறாள் அம்பாள். நீங்க கொடுத்த கடனை திருப்ப கொடுக்க வேண்டி வேண்டுமில்லையோ, அதற்காகத்தான் வந்திருக்கிறேன். வட்டியையும் அசலையும் சேர்த்து எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறேன், இந்தாங்கோ என்றாள் அம்பாள். அம்மா, நீ யாரோ தெரியலே, இங்கே பார்த்தால் சாட்சாத் அம்பாள் ஆட்டம் இருக்கும் முதல் உள்ளே வா அம்மா, குங்குமம் எடுத்துக்கொள் என்று சொல்லி தன்னுடைய மனைவியை கூப்பிட்டு அம்பாளுக்கு குங்குமம் கொடுக்க சொல்கிறார். பிறகு அவளிடம் ஏற இறங்க அவளை பார்த்து கொண்டு நிற்கிறார். ஏனென்றால் பாஸ்கராச்சாரியாருடைய மனைவியை அவர் எப்போதும் பார்த்ததே இல்லை. பிறகு சாட்சாத் அம்பாள் கையிலிருந்து அந்த பண முடிச்சியை அவர் பெற்றுக் கொள்கிறார். அம்மா சித்த இரும்மா, அந்த கடன் பத்திரத்தை நான் உனக்கு திருப்பி தந்து விடுகிறேன் என்று சொல்லிக் கொண்டு உள்ளே போகிறார். வெளியே வந்து பார்த்தவர் அந்த பெண்ணை காணோம். சரி, பாஸ்கராச்சாரியர் வீட்டுக்கே போய் அந்த பத்திரத்தை நாம் கொடுத்து விட்டு வந்து விடலாம் என்று திக்கி திணறி கொண்டு நொண்டி கொண்டு உடம்பிலெல்லாம் அடியே அடி வாங்கியிருக்கிறாரே எடுத்துக்கொண்டு வந்து செல்கிறார். அப்பொழுது பாஸ்கராச்சாரியாரும் பூஜையை சற்று முடித்திருந்தார். சரியாக அவருடைய மனைவியும் ஆனந்தியும் ஊரிலிருந்து வந்து வண்டியிலிருந்து இறங்குகிறாள். வந்த தணிகர் சுவாமி வந்த தணிகர் அவரை பார்த்து, சுவாமி என்னை மன்னிக்க வேண்டும், ஏதோ ஒரு வேகத்திலே உங்களை அப்படி கத்திவிட்டேன். ஒரு அம்மா என்னிடம் நோக்கி வந்து தங்களுடைய பணத்தை, தாங்கள் கொடுக்க வேண்டிய பணத்தை எனக்கு இப்பொழுதுதான் கொடுத்தாள். அம்பாள் உச உபாசகரை இவ்வாறு பேசியதற்கான தண்டனையும் நான் அனுபவித்து விட்டேன், அடி வாங்கி கொண்டு விட்டேன் என்றும் சொல்லிவிட்டு என்னை மன்னிச்சு விடுங்கோ, சித்தமின்னதானே இந்த அம்மா வந்து எனக்கு பணத்தை கொடுத்தார்கள், கடன் பத்திரத்தை கொடுப்பதற்குள் வந்து விட்டார்கள், அதான் கொடுத்து விட்டு போகலாம் என்று வந்தேன் என்றார். என்ன சொல்றீங்க நீங்க? நான் எங்கேயும் வரலையே, நான் இப்பொழுதுதானே எங்கள் ஊரிலிருந்து வருகிறேன், என் பிறந்த பிறந்த வீட்டிலிருந்து இப்பொழுது வருகிறேனே என்று ஆனந்தி சொல்கிறாள். பாஸ்கராச்சாரியாருடைய மனைவி சொல்கிறாள். நீங்க தானே இந்த பண முடிச்சையை கொண்டு வந்து எனக்கு கொடுத்தேன் என்று சொல்கிறார் அந்த தணிகர். உடனே ஒரு பொறிதட்டின மாதிரி ஒரு ஒரு சட்டென ஒரு உணர்வு ஏற்பட பாஸ்கராச்சாரியார் பூஜை அறையை நோக்கி ஓடுகிறார். அப்பொழுது பாஸ்கரா என்று பரிவுடன் ஒரு சிறிய அசரீரி கேட்டது. நீ பட்ட கடன் நான் பட்ட கடன் போல அல்லவா குழந்தை? உலகிற்கெல்லாம் தாயான நான் என் குழந்தைகளை தவிக்கும்படி விட்டு விடுவேனா என்ன? உன் கடனை நானே சென்று அடைத்தேன். அபர்ணா என்ற பெயர் இப்பொழுது எனக்கு பொருந்தும் அல்லவா என்று சிரிக்கிறாள் அம்பாள். பாஸ்கராச்சாரியாரிடம் கேட்டுவிட்டு, தாயே லலிதே, காமாட்சி, திரிபுர சுந்தரியே என்று உதடுகள் தவிதவிக்க, நா தழுதழுக்க பல நாமங்களை சொல்லி அழித்து அழுகிறார். இந்த அபரிமித அம்பாளினுடைய கருணையை நினைத்து கண்கள் குளமாகின பாஸ்கராச்சாரியாருக்கு. எத்தனை ஒரு விசேஷம் பாருங்கோ. இதே மாதிரிதான் அபிராமி பட்டருக்கு தன்னுடைய தாடங்கத்தை தூக்கி எறிந்து அபிராமி அம்மன் அவரை காத்து ரட்சித்தாள். அந்த பக்திக்கு இணங்கி காத்தாள்.
அதே போலதான் இந்த இந்த எபிசோட்ல நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஆழ்வார் பாணனுடைய பக்திக்கு ரங்கன் என்ன செய்தான் என்று அடுத்த வாரம் பார்க்க இருக்கிறோம். காத்திருங்கள். அடுத்த வாரம் பல செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். மகா பெரியவா பாதமே துணை. ஜெய ஜெயசங்கர ஹர ஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர ஹர ஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர ஹர ஹர சங்கர.